ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு நல்ல சாஃப்டான vanilla cake and chocolate cake எப்படி அடிக்கிறதுன்னு சொல்லி செய்து காட்ட போகிறேன். அதோட இந்த வீடியோ இது வரைக்கும் வீட்டில் கேக் அடித்து பார்க்காத வரைக்கும் நான் முக்கியமாக எடுத்தது. வீட்டில் ஒவ்வொரு தட்ட பர்த்டேக்கும் நாங்கள் அந்த நாளுக்கு கேக் அடித்தா ஏதோ அந்த நாள் எங்களுக்கு ஒரு நிறைவான நாள் மாதிரி தெரியும், பர்த்டேக்கு கேக் அடித்தேன்னு சொல்லி. சின்ன பிள்ளைகள் இருக்கிற வீட்டில் இன்னும் கூட விரும்பி சாப்பிடுவினோம், அதால் அடிக்கடி அடிக்கலாம். சரி, என்னென்ன சாமான் அடிக்கிறதுக்கு தேவைன்னு பார்ப்போம்.
Are you all my personal dream?
நான் இதில் 1/2 கிலோ கேக் அடிக்க போகிறேன். மற்றது மாவில் எத்தனையோ வகை மா இருக்குது. அதில் இந்த மா கேக் அடிக்கிறதுக்குரிய மா.
Everything you know is in your mind.
மற்றது மாஜரின். இது எல்லாருக்குமே இந்த மாஜரின் தெரிஞ்சிருக்கும். மாஜரினும் எத்தனையோ வகையான மாஜரின் இருக்குது. நான் கூடுதலாக பாவிக்கிறது இந்த மாஜரின் தான். இது ஒன்று 250 கிராம் ரெண்டு எடுத்துருக்கிறேன் 1/2 கிலோ கேக்குக்கு. மற்றது வெனிலா. வெனிலா வளமையாக நான் அந்த வெனிலா சுகர் தான் போடுறேன். நான் இந்த முறை லிக்கித் எடுத்தேன், நான் லிக்கித் விட்டு அடிக்கிறதுக்காக. இது பேக்கிங் பவுடர். இங்கே பேக்கிங் பவுடர் சூப்பர் மார்க்கெட்டுகளில் இப்படி தான் இருக்கும். இதில் 1/4 கிலோக்கு ஒரு பேக்கெட் போட்டால் காணும். நான் 1/2 கிலோன்றதால 2 பேக்கெட் எடுத்துருக்கிறேன்.
Are you all my personal dream?
இனி 1/2 கிலோ கேக் அடிக்கிறதுக்கு என்னென்ன அளவுகள் எடுக்கணும்னு சொல்லி காட்டுறேன். எல்லாருக்கும் வீட்டில் இருக்கிறவ இந்த பர்த்டேகளுக்கு நாங்கள் கேக் அடித்து நாங்களே ஐசிங் போட்டு வெட்டணும்னு சொல்லி விருப்பமாக இருக்கும். அப்படி விருப்பமானவை இப்படி கேக்கே அடித்து நான் பட்டர் க்ரீம் எப்படி அடிக்கிறதுன்னு சொல்லி ஒரு வீடியோவில் போட்டிருக்கிறேன். அதையும் பார்த்து நீங்கள் ஐசிங் செய்து வீட்டில் உள்ளவைக்கு கேக் வெட்டலாம். ஓகே, அதுக்கு 10 முட்டை, 500 கிராம் சீனி, 500 கிராம் மா, 500 கிராம் மாஜரின், 2 பேக்கிங் பவுடர், வெனிலா தேவைக்கேற்ற அளவுக்கு, அவ்வளோதான் தேவை. இப்போ குளிரண்டதால் மாஜரின் முதல் நாளை எடுத்து வெளியில் வைக்கணும் ஃப்ரிட்ஜுக்கு வெளியால். ஏனெண்டா கட்டியாக இருந்தால் அடிக்க கஷ்டமாக இருக்கும். முதல் நாள் எடுத்து வச்சா இலகி வந்துடும். முதல் கொஞ்ச நேரம் மாஜரினை அடிச்சுட்டு பிறகு சீனி சேர்த்து ஒரு 15 நிமிஷம் ரெண்டையும் அடிக்க வேணும். மாஜரினும் சீனியும் 15 நிமிஷம் அடித்தா காணும். முட்டை தான் நிறைய நேரம் அடிக்க வேணும்.
15 நிமிஷம் அடித்தாச்சு. இனி முட்டையை போட்டு அடிப்போம்.
Are you all my personal dream?
இது மிஷின் அடிக்கிறதால கரண்டியால் இடையிடையில் கிண்டி விடணும்.
Everything you know is in your mind.
இப்போ நான் கையால் அடிக்கிறதுன்னு சொன்னால் எல்லா இடமும் பிடிச்சி அடிக்கலாம். இது தானே அடிக்கிறதால கிண்டி விடணும் கரண்டியால். மற்றது வெனிலா விடுறது. நான் வெனிலா சுகர் தான் பாவிக்கிறது. சுகர் பேக்கெட்டுன்னு சொன்னால் 1/2 கிலோவுக்கு 2 பேக்கெட் போடுறேன் நான். இது லிக்கித்து ஒரு கொஞ்சம் விட்டு அடிச்சிருக்கிறேன். முட்டையும் வெனிலாவும் 20 நிமிஷத்துக்கு மேலே அடிக்கணும். பிறகு பேக்கிங் பவுடரையும் மாவையும் அரித்து வச்சு அதை சேர்த்து அடிக்க வேணும். அந்த 20 நிமிஷம் முட்டை அடித்து முடிய மாவை ஒரு கரண்டியால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அடிக்க வேணும். ஒரேசாக போட்டு அடித்தோம்னா காற்றுக்கு வெளியால் பறந்துடும். அதால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அடிக்க வேணும். மற்றது மா சேர்க்கைக்குள்ளே ஸ்பீட்டை குறைச்சி மா ஒரு 3-4 நிமிஷம் அதை அடித்தா சரி.
Are you all my personal dream?
ஏன்னா மா கூட நேரம் அடிக்கக்கூடாது. 3-4 நிமிஷத்தில் மா அடிபட்டுடும். அதோட நாங்கள் நிப்பாட்டலாம். கேக் ஃபுல்லாக அடித்து முடித்தாச்சு. இதில் என்ன செய்ய போகிறோன்னு சொன்னால், இது 1/2 கிலோவில் 1/4 கிலோ எடுத்து நார்மலாக வெனிலா கேக் நார்மலாக அதை பேக் பண்ண போகிறேன். அதில் 1/4 கிலோ வச்சுருக்கிறேன். இதில் வந்து Choclate powder சேர்க்க போகிறேன். இதுதான் அந்த Choclate powder. இது எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் இது எடுக்கலாம். நார்மலாக கேக் சாமான்களுக்குள்ளே இருக்கும். இது பார்த்தெடுத்து Choclate powder போட்டு அடித்தா சின்ன பிள்ளைகள் கூட விரும்பி சாப்பிடுவினோம். 1/4 கிலோ கேக்கின்ற அளவுக்கு 20 கிராம் Choclate powder காணும் சேர்த்து அடிக்கிறதுக்கு.
மற்றது கேக் பேக் பண்ணக்குள்ளே நான் வந்து விடுற அளவு 150இல் விட்டு 50 நிமிஷம் வைக்கிறேன் நான். அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வேகி நல்ல சாஃப்டான கேக்கை வரும். அது அப்படி அந்த அளவில் வச்சா ஓகே, நல்ல சாஃப்டான கேக் அடித்து முடிச்சாச்சு.
Are you all my personal dream?
இது வரைக்கும் கேக் அடித்து பார்க்காதவைக்கு இந்த வீடியோ பிரியோசனமாக இருக்கும். இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் நன்றி.
Everything you know is in your mind.